வணக்கம். Ranicattlefarm YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம நண்பர்கள்லாம் எல்லாருமே வந்து கேட்டிருக்காங்க. எப்படின்னா அவங்க கொஷினுக்கெல்லாம் இன்னைக்கு பதில் சொல்லலான்னு ஒரு இருக்கிறேன். புதுசாக மாடு வாங்கினவங்க வந்து பால் கறவை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இதுக்கு என்ன சொல்றேன்னா, புதுசாக மாடு வாங்குறோம் அப்படின்னா அவங்க அங்கிருந்து வாங்கக்கூடிய மாடுகள் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, புது ஆள், நம்ம பண்ணைகள் வந்து புதுசு, சரிங்களா? அந்த மாட்டுக்கு புதுசாக இருக்கும். அதனால என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து புது ஆள், புதுசாக தண்ணி வைக்கிறது, தீவன முறைகள் புதுசு, சரிங்களா? கறவை வந்து எப்படி கறக்கணும், அவங்க எந்த முறையில் கறந்தாங்கன்னு தெரியாது, என்னென்ன தீவனம் கொடுத்தாங்கன்னு தெரியாது, மாடு வண்டியில் வந்து அசதி, அதனால வந்து பால் கறவை குறையும், சரிங்களா? அந்த மாடு நம்ம இடத்துக்கு வந்த பிறகு அதிகமாக மாடு வந்து பயப்படுதுன்னு வச்சுங்களேன், பயம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஜுரம் வரும், சரிங்களா? அந்த மாட்டுக்கு ஜுரம் வந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த மாட்டு செரிமான கோளாறு வரும். புது மாடாக இருக்கிறதுக்கு வந்து வந்த உடனேயே என்ன செய்யலாம்னா, நல்லா இருக்கு ஆக்டிவாக இருக்குன்னா ஓகே, அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாட்டுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஜுர மாத்திரையோ, ஒரு ஈக்குராஸ் வந்து அந்த பசி எடுக்கிற மாத்திரையோ, செரிமான கோளாறுக்கு தேவையானது நம்ம நாட்டு வைத்தியமே வந்து நம்ம செய்யலாம், சரிங்களா? அதை வந்து நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாடு நம்ம இடத்துல நம்ம பேசுகிற மொழி அந்த மாட்டுக்கு தெரியும், சரிங்களா? நம்ம ஒரு மாட்டை வந்து எந்த முறையில் பேசுகிறோங்கிறது அந்த மாட்டுக்கு தெரியும். அவங்க எந்த முறையில் அவங்க பழக்கப்படுத்தி வச்சிருந்தாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும், அந்த மாட்டுக்கு தெரியும். நம்ம பேசுறது புதுசு. அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஒரு 4ல இருந்து 5 நாள் வரைக்கும் அந்த மாட்டை வந்து ரொம்ப தொல்லை பண்ணாதீங்க. அதை வந்து நீங்க அது போக்குல விடுங்க, சரிங்களா? அது என்ன எப்படி வந்து, ஆனா எந்த மாடா இருந்தாலுமே புது மாட்டுக்கு நீங்க அதிகமா தீவனம் கொடுக்க கூடாது, சரிங்களா? கொஞ்சம் கம்மியான இதுல வந்து தீவனம் கொடுங்க. தண்ணியும் கம்மியா கொடுங்க, ரொம்ப கம்மி இல்லை. இப்போ ஒரு நாளைக்கு வந்து ஒரு வேளைக்கு 20 லிட்டர் 25 லிட்டர் குடிக்குது அப்படின்னா ஒரு 20 லிட்டர் வயிறு ஃபுல்லா ஒரு வரைக்கும் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி கொடுக்கணும், சரிங்களா? ஏன்னா அந்த செரிமான கோளாறு இருந்தாலும் அந்த மாட்டு வந்து கொஞ்சம் கியூர் ஆகும், ஓகேவா? அந்த மாதிரியே ஒரு விஷயங்கள் நீங்க வந்து செய்யுங்க. அங்க வந்து அந்த மாடு பால் கறக்குது, 7 லிட்டரு காலையில 7 மதியம் 6 கறக்குது அப்படின்னா நம்மள்ட்ட வந்து கண்டிப்பா கறக்கும், சரிங்களா? அதுக்காக நீங்க வந்து அங்க கறந்த இன்னும் 3 நாள்ல வந்து நான் வாங்கிட்டு வந்தேன், அவர்கிட்ட வாங்கினேன், இவர்கிட்ட வாங்கினேன், அவன்கிட்ட வாங்கிட்டு வந்தேன், மாடு வந்து சரியில்லை, பால் கறக்கல அப்படிங்கிற ஒரு டென்ஷனை முதல்ல ஏத்தாதீங்க. கண்டிப்பா அந்த மாடு பால் கறக்கும், சரிங்களா? கறக்காத மாடா இருந்தா கறக்காது, நான் இல்லைன்னு சொல்லல. எல்லா மாடுமே கறக்காம இருக்காது, கண்டிப்பா பால் கறக்கும், சரிங்களா? நீங்க அதுக்கு வந்து பயப்படாதீங்க. ஒரு 4ல இருந்து 5 நாள் ஆகட்டும். அது தீவன முறைகள் மாறின பிறகு மாடுக்கு வந்து உடனே கழிச்சல் வரும். ஏன்னா அங்க வச்சிருந்த தீவனம் வேற, இங்க வைக்கிற தீவனம் வேற. அந்த தீவனத்தை வைக்கும்பொழுது என்ன செய்யும்னா கழியும், சரிங்களா? கழிஞ்சா வந்து உடனே கழியுது அப்படின்னு கேட்காதீங்க. அந்த மாட்டுக்கு அந்த வந்து மாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். கழியுது அப்படின்னா மாடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அந்த தீவனத்தை வந்து அதுல இருந்து வெளியில எடுத்துட்டு நம்ம கொடுக்குற தீவனம் அதுல வயிற்றுல வந்து செட் ஆன பிற்பாடு தான் மாடு வந்து சாணி நல்லா போடும், தீவனம் எடுக்கும், பால் கறக்கும், நல்லா சுரப்படிக்கும், ஓகேங்களா?
நம்ம வந்து மாடு கண்ணு போட்ட மாடு வந்து அதிகமாக பால் கறக்கல, சரிங்களா? ஏன்னா கண்ணு போட்ட உடனே பால் ஏறல, எத்தனை நாளைக்கு வந்து தீவனம் கொடுக்கலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம அதிகமான நண்பர்கள் வந்து கேட்டிருக்காங்க. கண்ணு போட்ட மாடு அப்படின்னா வந்து எல்லாமே வந்து அந்த காலத்துல இல்லை, இந்த காலத்துல இப்போ தற்பொழுது கண்ணு போடுற மாடுங்க எல்லாமே என்ன செய்யுது அப்படின்னா ரொம்ப உடல் வந்து அசதி அதிகமாக இருக்கு, சரிங்களா? நம்ம வந்து ஒரு இதில் என்ன பண்ணுறாங்கன்னா பண்ணைகளை பொறுத்த அளவுக்கு அந்த மாட்டுக்கான தீவனங்கள் கொஞ்சம் ஓரளவு கொடுக்குறாங்க, சரிங்களா? ஆனால் அதிகப்படியான விவசாய குடும்பங்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 7 மாதம் 8 மாதம் அளவில் இருக்கக்கூடிய மாட்டுக்கு அதிகமான தீவனம் கொடுக்கறது இல்லை, சரிங்களா? அது வந்து என்ன செய்வாங்கன்னா அவங்க மேய்ச்சல் கொண்டு போவாங்க, கொண்டுட்டு வருவாங்க, அதோட சரி போய் விட்டுருவாங்க. அந்த மாட்டுக்கு வந்து அதுக்கு தேவையான சத்துக்கள் இருக்காது. அந்த மாடு கண்ணு போடும்போது ரொம்ப அசதி அதிகமாக இருக்கும். அந்த மாட்டுக்கு கண்ணுக்குட்டி கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆனால் மாடோட ரொம்ப வந்து கண்ணு போடவே கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே மாட்டுக்கு வந்து அதிகமாக வந்து நமக்கு பால் ஈல்டு வந்து உடனே கொடுக்க அந்த மாட்டால் முடியாது, சரிங்களா? அதுக்காக என்ன சொன்னால் கால்சியம் டானிக்கு கம்பல்சரி வந்து கால்சியம் டானிக்கு கண்ணு போட்ட உடனே கொடுங்க மாட்டுக்கு. அந்த மாதிரி கொடுத்தாதான் அந்த மாட்டுக்கான உடம்பு அசதிகள் கொஞ்சம் சரியாகும். அதே மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னா மாடு கண்ணு போட்டால் உடனே வந்து இளங்கொடி வந்து நல்லா போடுதா, இளங்கொடி வந்து நல்லா போடணும். சிலர் வந்து போட வேணாம் அப்படிங்கிறாங்க, இருந்தாலும் நம்ம வந்து இளங்கொடி போடணும். கர்ப்பப்பை வந்து நல்லா இருந்தால் மட்டும்தான் மாடு அடுத்தடுத்தது வந்து செனை பிடிக்கிறதுக்கான ஒரு நல்லா இருக்கும். அந்த ஒரு இடத்துல என்ன சொல்கிறோம் அப்படின்னா அது வந்து நம்ம நாட்டு வைத்தியத்திலே என்ன முறைகள் செய்யலாம் அப்படிங்கிறது வந்து நிறையா யூடியூபரும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே நான் சொல்கிறேன், நம்ம வந்து பழைய காலத்தில் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து கம்பு, நாட்டு வெல்லம் இதை வந்து கொடுக்கலாம், இல்லை வெண்டைக்காய் வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்து அந்த கர்ப்பப்பையிலேருந்து அந்த இளங்கொடி வந்து ஃபுல்லாக வந்த பிறகு அதனுடைய உதிரக்கட்டுன்னு சொல்லுவாங்க, 20-21 நாள் வரைக்குமே உதிரக்கட்டு அடிக்கும். அப்படி அடித்த பிறகு தான் அந்த மாடு வந்து தெளிவாகும். அதுக்குள்ளே அந்த மாடு தெளிவாகாது. கண்ணு போட்ட உடனேயே கண்டிப்பாக அந்த மாட்டுக்கு வந்து சுடுதண்ணியில் கழுவுங்க, கொஞ்சம் வித விதன்னு வச்சு கழுவுங்க. ஒரு 2 to 3 நாள் கண்டிப்பாக கழுவணும், சரிங்களா? அதை வந்து நம்ம எப்படின்னா நம்ம பிரசவிச்ச தாய்மார்களை பார்த்துக்கிற மாதிரி மாட்டை வந்து நம்ம பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டா தான் அதனுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். அப்போ தான் அதனுடைய கறவையும் நமக்கு நல்லா கிடைக்கும், சரிங்களா? கண்டிப்பாக இப்போ சில மாடுகள் வந்து ஜுரம் வருது, அந்த நேரத்தில் ஜுரம் வரும், ஜீரண சக்தி ஆகாமல் இருக்கும். அதுதான் சொல்கிறேன், அந்த டைமில் வந்து அவங்க அதை வந்து கரெக்டாக முறையாக பராமரித்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வராது, சரிங்களா? அதை வந்து அதே மாதிரி 20-21 நாளுக்கு பிறகு இந்த அடர் தீவனங்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை கொடுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம குச்சி தீவனங்களோ கோதுமை தவிடு, அரிசி தவிடு இந்த தீவனங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி என்ன செய்யணும்னா சுனை இருக்கக்கூடிய தீவன பில்லுகளை வந்து அதிகமாக கொடுக்க வேண்டாம். அந்த டைமில் சுனைகள் கம்மியாக இருக்கக்கூடிய தீவன பில்லை வந்து நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம் அப்படின்னா மாடு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த 21 நாளுக்கு பிறகு நம்ம எந்த அளவுக்கு தீவனம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கறக்கும்.
இந்த மாடு கறக்கல, போன ஈடு 8 லிட்டரு, காலையில் 8 மதியம் 8 கறந்த மாடாக இருந்தால் கண்டிப்பாக நமக்கு வந்து அடுத்த ஈட்டில் 1 லிட்டரு சேர்த்து கறக்குமே தவிர குறையாது. நீங்கள் கண்டிப்பாக அந்த மாட்டை பராமரிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த மாடு கண்டிப்பாக கறந்து கொடுக்கும். அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த மாடு பார்த்துக்கிற முறையில் தான் இருக்குது. முதல்ல மாடு நீ கண்ணு போட்டுச்சா, மாடு வாங்கிட்டு வந்தோமா, வாங்கிட்டு வந்த உடனே ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. ஒரு பக்கத்தில் இன்னைக்கு இந்த மாட்டினுடைய விலை, இது எந்த ரேட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம், என்ன ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம், அவங்க பேரை வைங்க அந்த மாட்டுக்கு. சரிங்களா? அந்த மாட்டுக்கு பேர் அவர் மாட்டினுடைய ஓனர் நம்ம யார்கிட்ட வாங்கினோமோ அவருடைய பேரை வைங்க, வச்சு பேரை எழுதுங்க. அந்த மாட்டுக்கு அது ஒரு தான் பேர் ஓனர். ஆனால் நம்ம வாங்கியிருக்கோம் புதுசாக, அது எழுதிட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து அதுக்கு தேவையான என்னென்ன கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக எழுதுங்க. தினசரி அந்த ஒரு மாட்டினுடைய கறவையை எழுதுங்க, தீவனத்தை வந்து எழுதுங்க. பால் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, எங்கே கொடுத்தாலும் சரி, மாட்டு மடியிலேருந்து வெளியில் வர பால் அளவு இருக்கணும். அளந்தாதான் அதனுடைய நமக்கு வந்து கணக்கு தெரியும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்த முதல்ல கரெக்டாக செய்யுங்க. பராமரிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் பதிவேடு கண்டிப்பாக இருக்கணும். ஒரு மாடாக இருந்தாலும் சரி, 2 மாடாக இருந்தாலும் சரி, 20 மாடாக இருந்தாலும் சரி, நமக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு நோட்டு போட்டு எழுதணும். எழுதுங்க, கண்டிப்பாக அதனுடைய அனைத்து ஒரு விஷயமும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? நான் வந்து புதுசாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. நீங்கள் வந்து அதை கவனிக்கலை, அதை நான் கவனித்தேன், அதை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து எல்லாருமே திரும்பவும் அதை செய்யுங்க. சினப்பருவத்துக்கு வராத மாடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, கிடேரி வரலை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மாடு வந்து செனை பிடிக்கலங்கிறாங்க. இப்போ வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நம்மளுடைய கலாச்சாரம் இது மாறி போயிட்டே இருக்கு, சுச்சுவேஷன் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. சரிங்களா? கெடேரியை பொறுத்த அளவுக்கு நமக்கு கர்ப்பப்பை வளர்ச்சி இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. சரிங்களா? கர்ப்பப்பை வளர்ச்சிக்கு வந்து நம்ம கொண்டக்கடலை வந்து கொடுக்கணும். சரிங்களா? கொண்டக்கடலை வந்து அதிகமாக வந்து நம்ம தாதுப்பு கலவையும் கொண்டக்கடலை வந்து கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கர்ப்பப்பை வந்து வளர்ச்சி நல்லா இருக்கும். அந்த வந்து அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எப்படி இருந்தாலும் 10ல் ஒரு 8லேருந்து 9 கிடேரி வந்து கண்டிப்பாக வந்து செனை பிடிக்கும். ஏதோ 1 2 தான் வந்து ஃபெயிலியர் ஆகும். சரிங்களா? அதை தவிர்த்து இப்போ இருக்கக்கூடிய மாடு செனை பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. செனை பிடிக்கலன்னுலாம் ஒரு விஷயங்கள் கிடையாது. அந்த மாடுக்கு செனை பிடிக்காத வந்து அந்த மாடு வந்து நம்மள்ட்ட கண்ணு போட்டு நம்ம வாங்கிட்டு வர போறதில்ல. ஆனால் செனை பிடிச்ச மாடு தான், அதுக்கு தேவையான சத்துக்கள் உள்ள தீவனம் நம்ம கொடுக்கல, அதுதான். சரிங்களா? நம்ம பட்டியே நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஏதோ கிடக்குது, நம்ம அள்ளுறோம், போடுறோம், கறக்குறோம், ஏதோ ஏனா தோணா வேலை நம்ம பண்ணால் அந்த ஒரு விஷயங்கள் நடக்கும். இப்போ வந்து மாடு 45 நாள்லயே பருவத்துக்கு வந்துடும். சரிங்களா? அதுலேருந்தே ஊசி போடலாம். இல்லை நமக்கு வந்து மாடுனா இப்போ ஹச்சப்பை பொறுத்த அளவுக்கு என்கிட்ட இருக்கிறது 5லேருந்து 6 மாதத்துக்கு பிறகுதான் செனையை பிடிக்குது. சரிங்களா? ஜெர்சியை பொறுத்தளவுக்கு 3 to 4 மாதத்துக்கு பிற்பாடு தான் செனை பிடிக்குது. நம்ம வந்து இது ஒரு பொருட்டாவே எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், நமக்கு உடனே பிடிச்சி கண்ணு போட்டால் நமக்கு லாபம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பிடிக்கல, அது எந்த ஒரு வகையில் எது செஞ்சாலுமே பிடிக்கல. அப்படிங்கும்போது அந்த 5 மாதத்துக்கு மேலே நீங்கள் அந்த ஹெச்எஃப் மாட்டுக்கு வந்து ஊசி வைக்க வேண்டியதை வச்சுக்கிட்டு இருந்தாலும் 5 மாதத்துக்கு பிறகு தான் செனை பிடிக்கும். ஹெச்எப்பை பொறுத்தளவுக்கு, ஜெர்சியை பொறுத்தளவுக்கு 3 மாதத்துக்கு பிறகு நீங்கள் வச்சிங்கன்னா தான் பிடிக்கும். அதுக்குள்ளே வந்து பருவத்துக்கு வரல கத்தலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விடுங்க. முதல்ல முறையான ஒரு தீவனம் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த மாடு வந்து கண்டிப்பாக பருவத்துக்கு வரும். அப்படி வரல அப்படின்னா கத்தாழை, சரிங்களா, ஒரு 4 நாளைக்கு கத்தாழை கொடுங்க. அந்த முள்ளை எடுத்துட்டு கொடுங்க. முள்ளங்கி வந்து கொடுங்க, ஒரு 4 நாளைக்கு முள்ளங்கி, சரிங்களா. ஒரு 4 நாளைக்கு கருவேப்பிலை, ஒரு 4 நாளைக்கு வந்து முருங்கைக்கீரை, சரிங்களா. இந்த ஒரு விஷயத்த வந்து ஒரு 4 நாளைக்கு கொடுத்தோம்னு வச்சுங்களேன், இந்த 16 நாள் வந்துடும். 16 நாள் பிறகு ஒரு நாள் விட்டு வேப்பெண்ணெய் வந்து ஒரு 100 ml வேப்பெண்ணெய் அதை நைட்டு போட்டு மறுநாள் காலையில் பருவத்துக்கு வந்த மறுநாள் கண்டிப்பாக பருவத்து வந்த பிறகும் போடலாம், இல்லை வந்துடும் கண்டிப்பாக. இது கொடுத்தோம் அப்படின்னா 16-15 நாளில் வந்துடும். வந்த பிறகு வந்து நம்ம சின ஊசி போடுறோம். ஃபஸ்ட்டு சின ஊசி வந்து 2 ஊசி வைக்கிறோம். அதுக்கு மறுநாள் 2 ஊசி, சரிங்களா. பெரிய மாடாக இருந்தால் அதுக்கான விந்தணுக்கள் பத்தாது. 3வது நாள் வந்து காளை மாடு வந்து கிடைச்சதுன்னா காளைக்கு விடுங்க. அப்படி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாடு செனை பிடிக்கும். இப்போ வந்து விந்தணுக்கள் 10ல் பெரிய மாடாக இருக்கும், ஒரு ஊசி 2 ஊசி வைப்பாங்க, அது பற்றாக்குறையாக இருக்கும். அதே மாதிரி மாடு குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் சின ஊசி வைக்கணும், சரிங்களா. மாடு ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னா வைக்கக்கூடாது. நம்ம பண்ணையில் இருக்கிற மாடு காலையிலையும் மாலையும் கழுவிக்கிட்டு இருக்கிறோம். இந்த 5 to 6 மாதத்துல கண்டிப்பாக செனை பிடிச்சிக்கும், சரிங்களா. ஆனால் மேய்ச்சல் போய் வர மாடு கழுவ மாட்டாங்க. ஆனால் என்ன செய்யணும்னா சின ஊசி வைக்கும்போது கழுவணும் கண்டிப்பாக. 2-3 நாள் கழுவிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து மாடு செனை பிடிக்கும், ஓகேங்களா. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து கவனிக்கிறோம். Okay, bye.